செம்மொழி பூங்காவை திறக்க கோவைக்கு வருகை தரும் தமிழக முதல்வரை செம்மொழி பூங்காவே வருக என ஓவியத்தில் அசத்தல். கோயமுத்தூரில் செம்மொழி பூங்கா திறப்பு விழாவிற்கு வருகை தரும் தமிழக முதல்வரை வரவேற்கும் விதமாக செம்மொழி பூங்காவே வருக என்ற வகையில் விதைகளை செம்மண்ணில் பதித்து முதல்வரின் முழு உருவத்தை ஓவியமாக கோவையை கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த UMT ராஜா எனும் ஓவியக் கலைஞர் வரைந்துள்ளார். இந்த ஓவியத்தை ஒரு வாரம் காலமெடுத்து விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளரவிட்டு முதல்வர் வருகை தினத்தில் அவருக்கு அன்பு பரிசாக வரவேற்கும் விதமாக உருவாக்கியுள்ளதாக கூறும் அவர், இந்த ஓவியத்தில் முதலில் செம்மண்ணில் அமைத்து பிறகு உருவத்தின் மேல் விதைகளை வரிசைப்படுத்தி அடுக்கி முதல்வரின் முழு உருவத்தை உருவாக்கியதாகவும், இதில் தினமும் தண்ணீரும் இதமான வெயிலும் வைத்து எடுத்து பதப்படுத்தி செடிகளை வளர்த்தியுள்ளதாக தெரிவித்தார். இந்த ஓவியத்திற்கு செம்மொழி பூங்காவே வருக என்ற தலைப்பு வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கோயமுத்தூரில் செம்மொழி பூங்கா திறப்பு விழாவிற்கு வருகை தரும் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களை வரவேற்கும் விதமாக ஒரு வித்தியாசமான ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை செம்மொழி பூங்காவாக சித்தரித்து உருவாக்கியுள்ளேன். செம்மண்ணில் முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைத்து அதன் பிறகு அதில் தண்ணீர் தெளித்து பதப்படுத்தி விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக துல்லியமாக முதல்வருடைய ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். இந்த ஓவியத்தை கடந்த 7 தினங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக விதைகளை பதித்து அதில் தண்ணீரை பதமாக தெளித்து வெயிலில் வைத்து பதப்படுத்தி அந்த நெல் பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக வளர விட்டு முழு முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை வடிவமைத்திருக்கின்றேன். செம்மொழி பூங்காவை வரவேற்கும் விதமாகவும் செம்மொழி பூங்கா நினைவு பரிசாகவும் அன்பு பரிசாகவும் முதல்வர் அவருடைய ஓவியத்தை வடிவமைத்திருக்கின்றேன். கோவை என்றும் பசுமையாகவும் செழிப்புடனும் இருக்க வேண்டும் என்று முதல்வரிடம் வேண்டிக் கொண்டு இந்த ஓவியத்தை செம்மொழி பூங்கா ஓவியம் என்ற கருத்தில் வரைந்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா.